வர தேர்தலில் கமலும் சீமானும் ஒன்னு சேர்ந்து போட்டியிட வாய்ப்பு இருக்குதா? அப்படி போட்டியிட்டாலும் அதன் விளைவுகள் என்ன மாதிரியா இருக்கும்? ஆரம்பத்துல இருந்தே ரஜினி அரசியலுக்குள்ள வந்துடக்கூடாதுங்கிறதுல ஆர்வமா இருக்கிறவரு நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான். இதுக்கு தமிழ் இனவாத உணர்வு தான் காரணமா இல்ல வேறு காரணத்துக்காக சீமான் கொதித்து போறாரான்னு தெரியல. ஆனா kamal கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னதுல இருந்தே அமைதியா அதை ஏற்றுக்கொண்டாரு சீமான். இன்னும் சொல்லப்போனா makkal needhi maiam கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே குறிப்பிட்ட சில தலைவர்களை சந்திச்சு பேசிட்டு வந்தபோது சீமான் நேரடியா கமலை ஆழ்வார்பேட்டையில சந்திச்சு பேசினாரு. அப்போ செய்தியாளர்கள்கிட்ட பேசிய kamal, சீமானுக்கு என்னை தெரியும், எனது சினிமாவை தெரியும், ஆனால் எனது கொள்கைகள் பற்றி தெரியாதுன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ ஒரு வருஷம் முடிஞ்சு ரெண்டாவது வருஷத்துல மையம் பயணிக்குது. kamal தனிச்சு போட்டியிட முடிவு பண்ணி நல்லவர்கள் வேண்டுமானால் எங்களுடன் இணையலாம்னு மூன்றாவது அணியை அமைக்கும் முடிவை வெளிப்படுத்தினார். இந்த சூழ்நிலையில சீமானும் ரெண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுல கூட்டணிக்கு கமல்ஹாசன் அழைப்பு விடுத்திருக்கிறது அவருடைய எதிர்பார்ப்பு, விருப்பம். அரசியல் களத்துல ஓராண்டு நிறைவு செஞ்சிருக்கிற அவரை விட எட்டு ஆண்டுகளுக்கு மேலா களப்பணியாற்றிட்டு வர நாங்கள் தான் மூத்தவர்கள்னும், ஆட்சியின் செயல்பாட்டு வரைவை வெளியிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலை சந்திச்சிருக்கோம்னு, நாடாளுமன்ற தேர்தலிலும் இருபது பெண்கள் இருபது ஆண்கள் போட்டியிடுகிறோம், எனவே கமல்ஹாசன் தான் எங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும்னு சீமான் சொல்லியிருந்தாரு. உண்மையை சொல்லப்போனா kamal சீமான் ரெண்டு பேருமே மண்ணின் மைந்தர்கள், தமிழ் மீது பற்றுள்ளவர்கள், தமிழர்களின் உணர்வை உளப்பூர்வமா அலசி ஆராய்ந்து புரிந்து கொண்டவர்கள். சீமானின் தொண்டர்களா இருந்தாலும் சரி, கமலின் மைய உறுப்பினர்களா இருந்தாலும் சரி, மக்களிடையே தனித்துவம் பெற்று மக்கள் பிரச்சனைகளை கையில் எடுத்து வருபவர்கள். இவங்க ரெண்டு பேரும் கொள்கை ரீதியா மாறுபட்டிருக்கலாம், சீனியர் ஜூனியருங்கிற அரசியல் கால ஒப்பிட்டு இருக்கலாம். ஆனா கமலும் சீமானும் ஒன்று சேர்ந்தால் அது நிச்சயம் ஒரு வலுவான கூட்டணியாகத்தான் இருக்கும். சீமான் நினைச்சிருந்தா பல கட்சிகள் கூட கூட்டணி அமைச்சு நிறைய தேர்தல்களை சந்திச்சிருக்கலாம். ஆனா அவர் அப்படி செய்தது கிடையாது. ஒன்று தனித்து போட்டியிடுவாரு, இல்லைன்னா போட்டியிடாம ஒதுங்கிடுவாரு. இதையே தான் இன்னைக்கு கமலும் முடிவெடுத்திருக்காரு. தனித்து போட்டி என்றார், பிறகு நல்லவர்கள் இணையலாம் என்கிறார். நிச்சயமாக கமலுடன் சீமான் இணைந்தால் அது சிறப்பாகவே இருக்கும். ஒன்னே ஒண்ணுதான் இடிக்குது, சீமான் மட்டும் சீனியர் ஜூனியருங்கிற ஈகோவை காட்டாம அன்னைக்கு எப்படி ஆழ்வார்பேட்டை ஆபீஸுக்கு முந்திட்டு போய் வாழ்த்து சொல்லிட்டு வந்தாரோ அதே போல இப்போதும் kamal கிட்ட விரைந்து சென்றால் இரண்டு கட்சிக்கும் நல்லதாகத்தான் இருக்கும்.